கிழக்கு ஆப்பி ஆப்கானிஸ்தான் நமக்கு இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான், அதுக்கு அடுத்தபடியாக ஆப்கானிஸ்தான். அதனுடைய ஒரு பகுதி நமக்கு பூமியிலே அருகாமையில் தான் இருக்கிறது, கடந்து போகலாம் காஷ்மீரிலிருந்து. அந்த கிழக்கு மாகாணத்தில் ஆப்கானிஸ்தானத்தில் மார்னிங் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த நிலநடுக்கத்தினால் பல வீடுகள் உடைந்து போனது. பலர் இடிபாடுகளில் மாட்டிக்கொண்டு இறந்து போனார்கள். பலர் அவர்களுடைய உடல்களை எல்லாம் அவர்கள் தேடி எடுத்துக்கொண்டு அதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார்கள். சிலர் உயிருடன் இருப்பவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். இது நமக்கு செய்திகள் மூலம்தான் தெரிய வருகிறது. ஆப்கானிஸ்தான் அவர்கள் இஸ்லாம் மதத்தை தீவிரமாக அவர்கள் நேசிப்பவர்கள், பெண்களுக்கு உரிமை கொடுக்காதவர்கள், படிக்கக்கூடாது என்பவர்கள், தீவிரமானவர். ஆனால் ஆனால் இன்று மாறிவிட்டது. அதனால் எங்களுக்கு உதவி தாருங்கள் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தபடியாக இதே காஷ்மீர் மாநிலத்தில் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள்தான் அவர்கள் வாழ்கின்றனர். அங்கே மேக வெடிப்பு, மேக வெடிப்பு என்றால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிகமாக மழை பொழிவது. அப்படித்தான் காஷ்மீரில் நடந்து அதன் வரலாறு காணாத அளவிற்கு வெள்ளம் சூழ்ந்து உள்ளது. அவர்களெல்லாம் அங்கிருந்து அப்புறப்படுத்தி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய நம்ம இந்திய படையினர். இப்படியெல்லாம் நமக்கு இடத்திற்கு இடம் மாறி வருகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் அது இயற்கையினால் ஏற்படக்கூடியது தான். இயற்கை சீற்றம் என்றே சொல்வார்கள். இதுக்கும் மனிதர்கள் நம்பக்கூடிய அந்த கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்கள் ஒரு நம்பிக்கை தான், இருக்கிறதோ இல்லையோ அப்படி ஒரு நம்பிக்கை. ஆனால் நிஜமாக நாம் பார்ப்பது இது போல மேக வெடிப்பு, பூமியிலே ஏற்படக்கூடிய அதிர்வுகள், குறிப்பாக இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டிலே இது போல பல நிகழ்வுகள் உலகத்தில் நடக்கிறது. தெரிந்தவர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள்.
மற்றவர்களுக்கு சொல்கிறார்கள். தெரியாதவர்கள் கடந்து போய்விடுகிறார்கள். அது அவர்களுடைய குறைபாடு அல்ல. உலகத்தில் என்ன நடக்கிறது என்பது யாரும் தெரிந்து கொள்வதில்லை. தெரிந்துதான் என்ன ஆகப் போகிறது? ஒன்றுமில்லை. ஆனால் நமக்கென்று வரும்பொழுது ஓடுவார்கள், ஓடி வருவார்கள். அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, குறை சொல்வார்கள், குற்றம் சொல்வார்கள். அரசு இப்படி செய்துவிட்டது, இந்தியா அப்படி செய்துவிட்டது, உலகத்தில் இப்படி நடக்கின்றது, டொனால்ட் ட்ரம்ப் இப்படி செய்துவிட்டார், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய புட்டின் இப்படி செய்துவிட்டார், ஜெலன்ஸ்கி இப்படி சொல்லிவிட்டார் என்றெல்லாம் அவர்கள் கூறுவார்களே தவிர ஒரு வழிமுறைகள், வழிபாடுகள் இவர்களுக்கு கிடையாது. வழிமுறைகள், வழிபாடுகள் அல்ல, வழிமுறைகள் தெரியாது. அடுத்த காரியம் என்ன செய்ய வேண்டும், எப்படி உதவ வேண்டும், நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை யாரும் சிந்திக்க மாட்டார்கள். ஏளனமாக குறை சொல்வார்கள், குற்றம் சொல்வார்கள். இது மனித பண்பு, ஒன்றும் மாற்ற முடியாது. இப்போ நான் சொல்வதால் என்ன தகவல் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கென்று எனக்கென்று வரும்பொழுது, அங்கே பாதிப்பு நடக்கும் பொழுது நமக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் நமக்கு உதவி வருவார்கள். நம்மால் முடிந்த உதவியை இந்த நாட்டுக்கு செல்லலாம், கொடுக்கலாம். எப்பொழுது இந்தியாவிற்கு நாம் வரி கொடுக்கிறோமோ, தமிழ்நாட்டுக்கு வரி கொடுக்கிறோமோ, அதுபோல் நம்முடைய பங்களிப்பு பலருக்கு செய்யலாம். வழி இருக்கிறது. யாராவது ஒரு தொண்டு நிறுவனம் எடுத்து அவர்களுக்கு உதவி செய்தால் நாமும் செய்ய முடியும். அந்த உதவியை சொல்ல முடியும். அந்த துன்பத்தை நாமும் பங்கெடுத்து கொள்ள முடியும். இது எனது கருத்தாகும் என்று சொல்கிறேன். நீங்களும் உதவலாம், தெரிந்து கொள்ளலாம். அது உங்கள் விருப்பம்.